பொங்கல் தினம் தமிழர்களின் மிக முக்கியமான பண்டிகைகளில் ஒன்று. இது அறுவடை திருநாளாக கொண்டாடப்படுகிறது. அப்படி பொங்கல் தினத்தன்று கடவுள் நம் வீட்டுக்குள் எழுந்தருளச் செய்ய வேண்டிய பொங்கல் பண்டிகைக்கு முன் வீட்டை முழுமையாக சுத்தம் செய்ய வேண்டும். வீடு சுத்தமாக இருந்தால் கடவுள் நம் வீட்டிற்குள் வருவார் என்பது நம்பிக்கை. மேலும் சுத்தமான வீடு மன அமைதியையும் மகிழ்ச்சியையும் தரும். வீட்டின் முன்பு வண்ணக் கோலங்கள் இட வேண்டும். கோலங்கள் என்பது மங்களகரமான சின்னமாக கருதப்படுகிறது. அரிசி மாவு மற்றும் வண்ணப் பொடிகளை பயன்படுத்தி கோலங்கள் இடலாம். வீட்டின் வாயிலில் மாவிலை தோரணம் கட்ட வேண்டும். எதிர்மறை சக்திகளை விரட்டி நேர்மறை சக்திகளை ஈர்க்கும் தன்மை கொண்டவை. புதிய மண் பானையில் பொங்கல் சமைக்க வேண்டும். பானையின் கழுத்தில் மஞ்சள் மற்றும் இஞ்சி கட்ட வேண்டும். பொங்கல் பொங்கும் போது பொங்கலோ பொங்கல் என்று உரக்க கூற வேண்டும். சமைத்த பொங்கலை கடவுளுக்கு படைக்க வேண்டும். கரும்பு, மஞ்சள், இஞ்சி மற்றும் பிற பழங்களையும் படைக்கலாம். கடவுளுக்கு படைத்த பின் குடும்பத்துடன் சேர்ந்து பொங்கலை உண்ண வேண்டும். முக்கியமாக பக்தி மற்றும் பிரார்த்தனையுடன் கடவுளை அழைக்க வேண்டும். அவர் நிச்சயமாக நம் வீட்டிற்கு வந்து